காமராஜர் பவுண்டேஷன் சார்பில் பாரத ரத்னா கர்ம வீரர் கல்விக்கண் திறந்த பெருந்தலைவர் ஐயா கு. காமராஜரின் 123வது அவதார திருநாளை முன்னிட்டு தாராவி காமராஜர் பள்ளியில் உள்ள அவரின் திருவுருவ சிலைக்கு ஆளுயர மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காமராஜர் பள்ளி எதிர்ப்புறம் உள்ள காமராஜர் பவுண்டேஷன் பதாகையின் அருகில் வைக்கப்பட்டு இருந்த பெருந்தலைவர் காமராஜரின் திருவுருவப் படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. கர்மவீரர் காமராஜரின் 123வது அவதார திருநாளை முன்னிட்டு 123 பள்ளி குழந்தைகளுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள், எழுதுபொருட்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் பள்ளி மாணவ மாணவியர் வரிசையில் நின்று நோட்டு புத்தகங்களை வாங்கி சென்றனர். இந்நிகழ்ச்சியில் திருநெல்வேலி தட்சிணமாற நாடார் சங்க மும்பை கிளை துணை சேர்மன் மகேந்திரன் ராமராஜா நாடார், இணைச் செயலாளர் ஆ. பி. சுரேஷ் நாடார், நிர்வாக குழு உறுப்பினர்கள் டபிள்யூ. ஜேக்கப் நாடார், பால்ராஜ் நாடார், சவ்வரி ஏஜென்சி உரிமையாளர் தயாள கிருஷ்ணன் நாடார், இந்திய பேனா நண்பர் பேரவை நிறுவனர் தலைவர் எம். கருண் நாடார், சைனி கேட்டரர்ஸ் உரிமையாளர் சாமுவேல் நாடார், கணேஷ் ஜுவல்லர்ஸ் உரிமையாளர் செந்தில் ஆசாரி, பாரதிய ஜனதா கட்சி பிரமுகர் சி. நடேசன் நாடார், தமிழ்நாடு பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் நற்பணி மன்ற கமிட்டி உறுப்பினர் W. M. Thomas Vijay Abraham Nadar, இந்திய நாடார் பேரவை மும்பை மாநகர இளைஞரணி தலைவர் ஆண்ட்ரூ சாமுவேல் நாடார், சுபாஷ் பண்ணையார் அறக்கட்டளை பொருளாளர் குமரன் நாடார், மகாராஷ்டிரா நாடார் சங்க துணைச் செயலாளர் செபஸ்டியன் நாடார், நாடாளும் நாடார் பேரவை ராஜேஷ் நாடார், பொன்ராஜ் நாடார், போஸ்கோ நாடார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தந்து சிறப்பித்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை காமராஜர் பவுண்டேஷன் தலைவர் எஸ். செல்வன் நாடார், செயலாளர் கே. வடிவேல் நாடார், பொருளாளர் ராஜகுமார் நாடார், துணைத் தலைவர் எம். துரைப்பாண்டி நாடார், துணைச் செயலாளர் நவநீத கிருஷ்ணன் நாடார், நிர்வாக கமிட்டி உறுப்பினர் சி. முத்துராஜ் நாடார், பி. மோகன்ராஜ் நாடார், முருகன் நாடார், பிரதீப் கிருஷ்ணன் நாடார் ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் காமராஜர் பவுண்டேஷன் சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டது.